Hey guys, welcome back to Twisty Story. இந்த வாரம் நடந்த காமெடி சம்பவங்களை கரெக்டான டயத்தை கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எல்லாமே டிஜிட்டலா மாறும்போது காலில் விழுறது மாறக்கூடாதா? அம்மாவுக்கு வேர்க்குன்னு சொல்லிட்டு ட்ரோன்ல காத்து சப்ளை பண்றாருங்க. மெட்ரோல ஏறும்போது அவரு வந்துட்டாரு, பேக் மட்டும் வரல. ஆயுத பூஜைனா இப்படி அல்லவா கொண்டாடணும்? மொத வண்டின்றது அவங்கவுங்க வாழ்க்கையோட ஒரு கனவுங்க. அந்த லட்சியத்தை திறக்கும் போது ஊராம் வீட்டு பிரச்சனைனாலே அண்ணனுக்கு அவ்வளோ கோவம் வரும். அவர் மேல கையை வச்சா லிப்ஸ்டிக் எப்படி இருக்குதுன்னு செக் பண்றதுக்கு வேற இடம் கிடைக்கலையாமா உங்களுக்கு?
காத்து மேல காத்து கீழ.
ஒன்னு ரெண்டு தப்பா போனா பரவாயில்ல, எல்லாமே தப்புனா. முன்னாடிலாம் கல்ல தூக்குனா பொண்ணு கொடுப்பாங்கல்ல, இப்போ ஒரு சேஞ்ச், பொண்ணு தூக்குங்க மாப்பிள்ள.
முத்துக்குருவி துக்குரு வர என ஓதும்.
சாமி என்ன ஸ்கூட்டில போய்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? ஆசை ஆசையா சிக்கன் எடுத்து கடிச்சா சிக்கன் கத்துது. அந்த அழகிய தருணத்தை உக்காஞ்ச மேனிக்கு ஆண்டி ரசிச்சாங்க. அக்கா கருப்பு கண்ணாடி போட்டு புல்லட்டை ஸ்டார்ட் பண்ணும்போதே தெரியும் பெட்ரோல் டேங்க்ல சாவியை போடுவீங்க. ஹஸ்பண்ட் கடுப்புல எந்திரிச்சு போக பார்க்க கையில இருந்ததை பார்க்காம போயிட்டார். இந்த வயசுல தம்பி தளபதியோட போட்டோ எடுத்திருக்கிறாரு. நான் அழகா ஆட போற வீடியோ எடுங்கன்னு அவங்க அண்ணன் கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. கேமரால எடுத்த போட்டோ வந்த உடனே ப்ரொஃபைல் வைக்கலாம்னு வெயிட் பண்ணிருப்பாங்க போல. ரெட் லைட் போட்டாங்க, வண்டியை நிறுத்துப்பான்னா ஐயய்யா இவரு வேற குறுக்க குறுக்க வந்துகிட்டே.
தூங்கல, போய் தூங்கு. Good night.
நல்லா தாங்க நின்று பேசிக்கிட்டு இருந்தாரு, திடீர்னு பார்த்தா அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடுறாரு.
போயிடா.
ஃப்ரெண்டுக்கு லவ் ஃபெயிலியரு, ஒரு சாங் ஒன்று டெடிகேட் பண்ணுங்க. புது ஜோடிங்க எங்க போனாலும் பிரிய மாட்டேன்றாங்க. எல்லாரும் எதை எதை தள்ளி விளாடுறாங்க. ஏன் நிலைமைய பாருங்க.
చుట్టేస్తాంది చుట్టమల్లే చుట్టేస్తాంది.
வெளிநாட்டுல இருந்து ஒரு பெண்ணு வந்தா குரங்கு வாழைப்பழத்தை பாக்குற மாதிரி பாக்குறாங்க.
அவர் உக்காண்டிருக்கத்தால தாங்க அந்த வண்டிக்கே மாசு.
గుడు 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 గుడుగని అందాల దుర్యానే సూపి తప్ప.
அவர் கொஞ்சம் பிஸியா இருக்கிறாரு, நான் வேற ஆபீஸுக்கு போகணும். என் ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு நடு ரோட்ல நின்று காட்ட வீட்டுக்கு போறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். அதான் எட்டு மணி நேரம் நின்று தூங்கலாம்னு முடிவு பண்ணிட்டார். அம்மாவோட ரியாக்ஷனை பார்க்கறதுக்கு மேக்கப் போட்டு கதவு பின்னாடி ஒளிஞ்சுக்க.
லாலே லாலே லாலா.
அந்த டீமையே கடைசியில நிக்கிறவர் தாங்க காப்பாத்த போறாரு.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
அங்க ஒரு சினிமா பட ஷூட்டிங் தான் நடக்குது. அங்கிள் பிரச்சனை நினைச்சு இறங்கிட்டார்.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே.
உள்ள வர்றத வரீங்க, காலை நல்லா தொடச்சிட்டு வாங்க.
போதுமா?
ரோடை கடக்கும் எளிய வழி.
உள்ள வந்த பவரடி அண்ணன் யாரு?
யாருங்க அது இந்த நாகினி பாம்பை டிஸ்டர்ப் பண்ணது? ரொம்ப நேரமா பிராக்டிஸ் மட்டும் தான் பண்றீங்க, ஸ்டெப் எப்போ வரும்? என்னமோ சொல்றாருங்க, கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க என்னன்னு.
வேணுமோ இப்ப எனக்கு அதான் வேணும். இந்த உலகம்.
ஐயோ முட்டி போட்டு பொட்டி திறக்கிறா, டைமண்ட் மோதிரமா தங்க மோதிரமான்னு தெரியல. அங்க இருந்து பார்க்கும்போது நல்லா இருக்கும், ஆனா இங்க சுத்தி போட்டா எல்லா திருஷ்டியும் உடஞ்சு போயிருமாமா. வண்டியை பாதுகாக்கிறதுக்கு வேற வழி தெரியல. அவர் ஆடுற ஆட்டத்துக்கு காலேஜே மூணு நாள் விடுமுறை இல்லாம. எங்கள் அண்ணன் பழையராஜாவை பாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆட்டோவை நிறுத்திட்டு ஏறுற மாதிரி ஆடுறாங்க, இல்ல புரியல. ட்ரிபிள்ஸ் போனா தானே பிரச்சனை, ரெண்டு பேரும் ஃப்ரிட்ஜை தூக்கிட்டு போனா பிரச்சனை இல்லையே. அவர் ஏத்தன கொசுவத்திக்கு கொசு இல்ல, மீனே பக்கத்துல வராது. என்னங்க ஓஎல்எக்ஸ்ல இவரை போய் ஆயிரம் ரூபாய்க்கு போட்டு வச்சுக்கிறீங்க? சார் இங்க பாருங்க, இது மாஸ்காமா சார்? நிஜமா மாஸ்க் தான், கிருமி கிருமி எதுவும் வராது. மழை புயல் வெள்ளம்னாலும் கடமையில கண்ணியமா இருக்கிறாருங்க. இது கோழி மண்டை மாதிரிலாம் கிடையாது, கோழியே தான். டிஷ்யூ பேப்பர் எதுக்கு இவ்வளவு பயங்கரமா எடுக்கிறீங்க? நூறு ரூபா கொடுத்து காலை மசாஜ் பண்ணுங்கன்னு தாத்தா உக்கார.
காதலர்கள் ரெண்டு பேரும் சிரிச்சு என்ஜாய் பண்றீங்களே, அப்படியே இல்லாமல பின்னாடி வரவங்களோட மைண்ட் வாய்ஸ் எப்போ நீங்க முடிக்கிறது, நான் எப்போ போறது? போட்டோகிராஃபர் மாப்பிள்ளை மணப்பெண்ணை தூக்குற மாதிரி ஒரு போஸ பிளான் பண்ணிருக்கிறாரு. விளையாட்டு விளையாட்டா இருந்தா பிரச்சனை இல்லை, ஆனா இப்போ பிரச்சனை. காதலர்கள் இன்பமும் துன்பமும் ரெண்டு பேரும் ஒன்னா ஷேர் பண்ணிக்கணும். என்ன என் மீல்ஸ் மொத்தமும் கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருக்குது. அண்ணன் தங்கச்சிக்கு சண்டை, அண்ணன் காப்ப கழட்ட, தங்கச்சி கண்ணாடியை கழட்ட. அப்படி போன காலம் போயிட்டு இப்படி போன காலம் வந்துருச்சு. சூப்பரா பேசிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா எடுக்கப்பட்ட காட்சி இதுன்னு பாத்தீங்க, எடுக்கப்பட்ட முறையை பார்க்கலையே. எல்லாம் வெளில வந்து ஓடிக்கிட்டு இருந்தா கட்டை மேல உட்காந்து ஜாலியாகிறாரு. மாப்பிள்ளையும் மணப்பெண்ணு அமைதியா வருவாங்கன்னு பார்த்தா அலறிக்கிட்டுல வராங்க. அவர் பாடின பாட்டுக்கு மொத்த ஸ்பீக்கரையும் கழட்டின்னு போயிட்டாங்க. இப்படி சேதி சொல்ல வந்தவரை வீதியில விரட்டினா என்ன அர்த்தம்? மழை காலத்துல நாலு பேர் குடை எடுத்துட்டு போலாங்க, அவங்க பேரை சுட்டு கொண்டு போறாங்க. அப்பாவுக்கு வந்த கோபத்தை மூணு பேர் தடுத்தாங்க. தடுத்துக்கிட்டு இருக்கும்போது பொசுக்குன்னு விட்டுட்டா. வாழ்க்கை இவரை மாதிரி ஊர் சுத்தி என்ஜாய் பண்ணணுங்க. நீங்க எந்த மாதிரி போட்டோ கொண்டு போறீங்களோ அந்த மாதிரி வெட்டி விடுவாங்க. கணவன் போற வேகத்துக்கு மனைவியும் போவானாமா வாழ்க்கையில? இருங்க, நான் இன்னும் மொன டேப்பையே தரல, அதுக்குள்ள மூணு டப்பாவை முடிச்சிட்டீங்க. பழங்கால மந்திரவாதிலாம் தொடப்பு கட்ட மேல போவாங்கல்ல, அந்த மாதிரி டைப்பு. நூறு அடி பேனரை பாக்குற மாதிரி பார்த்தாங்க. அறுபது கிலோமீட்டர் வேகத்துல ஆயா வர எல்லாம் தள்ளி போங்க பார்ப்போம். மொத பண்ண சர்ஜரியோட ரெண்டாவது பண்ணது பயங்கரமா இருக்குதேங்க. உங்க முகத்தை அப்படியே டேட்டு போட்டிருக்கேன்னாரு, பிரிச்சு பார்த்தாதான் சும்மா இருந்தவரை சீண்டி விட்டு பாவம் பாதியில நிப்பாட்டிட்டீங்களே.
போட்ட மேக்கப்ல அவங்க கண்ணை அவங்களாலே நம்ப முடியலங்க.
有人，
பந்த கையால தான் பிடிக்கணும்.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
இந்த மாதிரி காதல் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னாங்க, தட்டுல வைக்கல. கர்டைன்ஸை தள்ளி விட்டு போறதா நேவர் குட்டி பிசாசு மாதிரி தான் போவோம்.
有人。
ஏங்க கல்யாணத்துக்கு வந்தவங்களாம் வாசலோட கிளம்பு கிளம்புன்றீங்க? பானிபூரி சாப்பிட்றது தானே சேலஞ்சு, எப்படி சாப்பிடணும்லாம் சொல்லக்கூடாது. வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் டாடா.